அன்பானவர்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த பணக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அவர்களுடைய உறவு இருக்கே, அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? அதாவது இப்போது இந்த பணக்காரங்க இருக்காங்களா, அவர்களுடைய உறவு எப்படின்னாக்க, இந்த குளூரில் நெருப்பு காயிற மாதிரி தான். குளூர் இருக்கு இல்லையா? அப்போது நெருப்பு காய்ஞ்சா கொஞ்சம் சுகம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான். ஆமாம், நெருங்கினா, ரொம்ப நெருங்கினா சுடும். ஒதுங்கிட்டா அது போயா பணக்காரனா தேவையில்ல அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டா குளிரும். சமமாக வாழணும்னு நினச்சா முடியவே முடியாது. சமமாக வாழவும் கூடாது. அது பணக்காரன்னு இல்லை, பொதுவாகவே ஹாய்னா ஹாய் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். எல்லாவற்றையும் தூரத்தில் இருந்து பார்த்தா தான் அழகு. அது பொண்டாட்டியாக கூட இருக்கட்டும், சரிங்களா? ஸோ இங்கே என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னாக்க, ஏழை பணக்காரன் யாராக இருந்தாலும் கமிட்மெண்ட்ஸ் வேணான்ற, தள்ளிய வாழ், ஒதுங்கிய வாழ், அதுதான் ரொம்ப நல்லது வாழ்வாதாரத்துக்கு. இப்போ உலகத்தில் வந்து 195 நாடுகள் இருக்குது. ஒரு 10 நாடுகள் மகிழ்ச்சி நாடுகள் அப்படி சொல்கிறாங்க. அந்த மகிழ்ச்சி எங்கேருந்துங்க அந்த 10 நாடுக்குள்ளே மட்டும் வந்தது? 195 நாடுகள். அப்போ மீதி உள்ள 185 நாடுகள் ஏன் முள்ள மாதிரித்தனம், முடிச்சுக்கிறத்தனம், அயோக்கியத்தனம், ஃப்ராடு, பித்தலாட்டம், கடத்தல், கொள்ளை, கொலை, சண்டை, நோய் எவ்வளோ கேவலமாக இருக்கு ஏன்? அந்த 10 நாடுகளில் மக்கள் நல்லவங்கங்க. அதனால் அரசாங்கம் நல்லா இருக்கு. அரசாங்கம் நல்ல அரசாங்கம் இல்லை, மக்கள் நல்லவர்கள். அப்போ மீதி உள்ள 185 நாடுகளில் யார்? அரசாங்கம் தப்பானவர்கள் அல்ல, மக்கள் கெட்டவர்கள். மக்கள் திருட்டு பையன், அயோக்கிய பையன், புறம்போக்கு, எச்ச, முள்ள மாதிரி, மற்றவங்க சொத்தை ஆட்ட போடணுன்ற அயோக்கியம். புரியுதுங்களா? ஒரு பொம்பளை இருக்கிறா, 10 புள்ளைய பேக்குறா, 10 புள்ளைய பேக்குறா. அந்த 10 புள்ளைய எவங்கிட்ட விற்கலான்னு பார்க்குறான், எவங்கிட்ட விற்றா துட்டு கிடைக்குன்னு பார்க்குறா. அவளுக்கு குழந்தைய வளர்க்குறதுலையோ இல்லை அதுங்களை படிக்க வைக்கிறதுலையோ சிறப்பு பண்ணி பார்க்குறதுலையோ அக்கறை கிடையாது. ஆனால் குழந்தையுடைய அருமை யாருக்கு தெரியும்? மலடிக்கு தெரியும். ஒரு மலடி இருக்கிறா, குழந்தை பாக்கியம் இல்லாதவ, அவளுக்கு தாங்க குழந்தை மேலே பற்றும் பாசமும் நேசமும் அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இப்படித்தான். அதனால் இந்த ஒரு நெல் மூட்டைக்குள்ளார ஒரு எலியை போட்டுட்டு அந்த மூட்டையை கட்டி விட்றேன். அந்த எலி என்ன பண்ணும்? மொத்த நெல்லையும் காலி பண்ணி விட்டுரும். அப்படி தானே? அப்படிதாங்க அரசாங்கம் வந்து இந்த பரதேசி பசங்களை, மக்களை இந்த குட்டி புட்டி தண்ணி பிரியாணி இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக அவனுங்களுக்கு இந்த மாதிரி கெட்ட கெட்ட சமாச்சாரத்தெல்லாம் கொடுத்து கூட்டி கொடுத்து கொத்தடிமையாக வச்சு இவன் ஆட்சி அதிகாரம் மயிறு மண்ணாங்கட்டின்னு வாழ்ந்துருக்கிறான். இதெல்லாம் மாறணும்னா கண்டிப்பாக என்னது இதெல்லாம் மாறணும்னா இயற்கை வந்தால் தான் மாறும். இதெல்லாம் மாறாது. அரசியல்வாதிகள் இப்படி எல்லாத்தையும் கொளுத்தி போட்டுட்டான். காட்டு தீயாக இன்றைக்கி அது பற்றி எரியுது. இது என்றைக்கு அணையும்?